ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய அலை கிளம்ப போகுது. tvk வோட இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மதுரையில் வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும்னு விஜய் சொல்கிறாங்க. அது சாத்தியமா அல்லது ஒரு சாகசமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். விஜய் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, இப்போ தமிழ் அரசியலும் ஒரு முக்கிய ஆட்டக்காரராக உருவெடுத்திருக்காங்க. அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு அறிவிப்பை விட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மதுரை tvk மாநில மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியல் களத்தில் முதன்மை சக்தியான tvk இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வரிக்கு பின்னாடி ஒரு முழு தேர்தல் யுத்தத்தோட ஆரம்ப சத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த அக்டோபர்ல விழுப்புரம் அருகே நடந்த tvk வோட முதலாவது மாநில மாநாடு, அந்த மாதிரி கூட்டம், அந்த மாதிரி ஒரு வசீகர உரை விஜயின் அரசியல் முதலாம் படி அங்க ஆரம்பமாச்சு. திராவிடம் தமிழ் தேசியம் தன்னுடைய இரு கண்கள், பிளவுபடுத்தும் அரசியலும் ஊழலும் தான் நம்மளுடைய எதிரி அப்படிங்கிறத விஜய் சொல்றாங்க. அந்த உறவில் உரையில வந்து திமுகவும் மத்திய அரசையும் நச்சு போல சுட்டி காட்டுறாங்க. அது tvk வின் ஐடென்டிட்டி சிக்னல் ஆனது. இப்போ அந்த அரசியல் பயணம் மதுரைக்கு நகர்ந்துட்டு இருக்கு. மதுரை தமிழக அரசியல் ராசி நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. mgr முதல் ஜெயலலிதா வரைக்கும் பெரும்பாலானவர்கள் இங்கு தான் தடம் பதிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ விஜய் சரியான சூழ்நிலை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. ஏற்கனவே இபிஎஸ் தன்னோட தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற காலம் எடுத்து காட்டுறாங்க. இப்போ தலைவை tvkவும் களமிறங்கும் மாதிரி மதுரையில் நடக்க போகுது இந்த மாநாடு. அது ஒரு அரசியல் போர்க்குறி மாதிரி இருக்கு. அண்மையில பனையூரில் நடந்த tvk பொது குழு கூட்டத்துல வந்து விஜய் ஒரு ஹிண்ட் பண்ணார், கூட்டணி நிலைப்பாடு கொடுத்து. ஆனால் அது தெளிவா சொல்ல, அதை கன்ஃபார்மாக பண்ண போகிற இடம் இந்த மதுரை மாநாடாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. tvk யாருடன் கூட்டணிக்கு போகும் அல்லது தனியாக தான் போகுமா? மதுரையில் வரும் பதில்கள் தேர்தலுக்கு முக்கியமான ஒரு ஹிண்ட்டாக இருக்கும். விஜய் பேசும் ஒரு மணி நேரம் தமிழக அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துடும். வாகை சூடும் வரலாறு திரும்புமா? மதுரையில் துவங்கும் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நேரடி கம்பி தூக்கும் அப்படின்னு சொல்லலாம்.